கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் 38ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் கவனிக்கலாம், அப்போஸ்தலர் 14:23, அல்லாமலும் அந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம், பவுலும் பர்னபாவும் பயங்கரமான ஊழியங்களை ஆபத்துக்களுக்கு மத்தியிலே அவர்கள் செய்து வருகிறார்கள். லீஸ்திரா என்கிற பட்டணத்திலே பிறவியிலே சப்பானியாயிருந்த ஒருவனை எழுப்பின பொழுது அவர்கள் தங்களுடைய குல தெய்வங்கள் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி அவர்களை வழிபட அவர்கள் முயற்சி செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பின்னர் பவுலை யூதர்கள் வந்து கொலை செய்து அவர் மரித்து விட்டான் என்று நம்பி விட்டுவிட்டு போய்விட்டார்கள். மீண்டும் பவுல் எழுந்து மீண்டும் ஊழியங்களை தொடர்கிறதையும், அந்த சபைகளிலே ஊழியங்கள் என்றால் எவ்வளவு உபத்திரவம், இவைகளுக்கு மத்தியிலே தான் இயேசுவை பிரசங்கிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பவுல் பர்னபாவும் மீண்டும் திரும்பி வந்து சபைகளை பலப்படுத்தினார்கள். இந்த இடத்துல உபவாசித்து ஜெபம் பண்ணி என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவ ஜனமே, சபைகள் உபவாசித்து ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். யாராவது சோம்பேறிகள் அல்லது உபவாசிக்க தெரியாதவர்கள் மற்றவர்களை எள்ளி நகையாடலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த உபவாச ஜெபம் மிக முக்கியமானது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். விசேஷமாக சுவிசேஷம் சொல்கின்ற ஊழியங்களை செய்கின்ற ஊழியர்களுக்கு இது மிக அவசியமானது. சபைகள் உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். அவர்களை அப்படி செய்து அவர்கள் ஏற்றுக்கொண்ட கர்த்தருக்கு ஒப்புவித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தேவ ஜனமே, நாங்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணுவது மிகவும் ஆவிக்குரிய பலனை கொண்டு வரும். எங்களுடைய சரீரத்தை ஒடுக்கி ஆத்மாவை பலப்படுத்த அது உதவுகின்றது. கர்த்தர் அந்த நாட்களிலே நம்மோடு பேசுவார், இடைப்படுவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி பவுலும் பர்னபாவும் ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சபைகளை பலப்படுத்தி உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை கர்த்தருக்கு அவர்கள் ஒப்புவித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சபையில் உள்ளவர்கள் கர்த்தருக்கு தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் அளவுக்கு ஊழியர்கள் நடத்த வேண்டும். உபவாசமும் ஜெபமும் சபைகளுக்கு மிக முக்கியமானவைகளாய் இருக்கின்றன. ஆகவே ஐயா, இந்த நாட்களிலும் நாங்கள் உபவாசித்து ஜெபம் பண்ண இன்னும் கிருபை செய்யுங்கப்பா. சபைகள் உபவாசித்து ஜெபிக்க கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாக சபைகளை நீர் பலப்படுத்தி பரிசுத்தப்படுத்தும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எங்களுடைய சபையிலே இலங்கை பாஸ்டர் சத்யேந்தர் அவர்கள் நம்மோடு இருப்பார். வேத பாடங்களை கற்றுக்கொள்ள உங்களையும் அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.